Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம panguniuthram Part 2 continuation vlog தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1ல கோயிலுக்கு வந்தது, பொங்கல் வச்சது எல்லாமே பார்த்தாச்சு.
நந்திதமேக்னி விஸ்வ வினோதினி நந்தனுதே விதிவக விந்திய சிரோதினி வாசினி விஷ்ணுநாசினி விஷ்ணுனுதே பகவதி கண்ண கொம்பினி பூபிக பொம்பினி பூபிகதே ஜெய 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 மகிஷாசுரபக்ஷினி ரம்யகபக்ஷி ஜெய சுண சுரவரவ ஸ்ரீயுத்தகம ஸ்ரீயுர்மகம ஸ்ரீ ஜய ஜய சிவனை சந்தனமய மத்தியமகே மகுமகுடே மகுசுகமை சுகமங்கிர ராசனதே ஜெய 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 மகிஷாசுரபக்ஷினி ரம்யகபக்ஷி ஸ்ரேயசுதே. அம்மா தோசை பாட்டு. ஓம் பூம் புவசத தர்ஷன போருதே. ஓம் பூம் புவசத தர்ஷன போருதே. பர்கோ தேவஸ்ய தீமகி ధియో போனது பிரசோதயா.
சும்மா அவ சொல்றத
ஓம் பூம் புவசத தர்ஷன போருதே. பர்கோ தேவஸ்ய தீமகி ధియో போனது பிரசோதயா.
தட்டை கொஞ்சம் தள்ளி வைங்க, அரிசிலாம் மாறு. போதும்.
அது முடிய முடிய அதே தான் அதே தான்.
அப்படியா?
தன்ஷிதாமணியோட ஆல் டைம் ஃபேவரட் சாங். காரில் வந்தால் கூட இந்த பாட்டு தான் போட சொல்லி கேட்டுட்டே வருவா. அவ பாடினதை பார்த்து சர்வாவும் அவன் வாய்க்கு வந்ததெல்லாம் எவ்வளோ அழகாக க்யூட்டாக பாடிட்டு இருக்கான் பாருங்க. அன்னைக்கு சண்டேங்கிறனால கோவிலில் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது.
சரி போதும் போதும் சர்வா போதும்.
மண்டே தான் நிறைய பேர் வர்றதா சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் நிதானமாகவே தான் பொங்கல் விட்டோம். நாங்கள் பொங்கல் விட ஆரம்பிக்கும் போது நல்லா வெளிச்சமாக தான் இருந்தது. ஒரு 5:30 கிட்ட பொங்கல் விட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜைக்கு வரும்போது டைம் வந்து ஒரு 7 to 8 கிட்ட இருக்கும். நல்லா நிதானமாக ஃப்ரீயாக சாமி தரிசனம்னா பண்ணிட்டு கோவில்லாம் அழகாக சுற்றி கும்பிட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு powrnami ங்கிறனால நிலாவோட பிரைட்னஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அங்கே இருக்கிற லைட்டும் அவ்வளோ பிரைட்டாக இருக்குது, நிலாவும் அதுக்கு ஈக்குவலாக இருக்குது. நான் மேலே வேற எங்கேயும் நிலா இருக்கா அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்தேன்.
லக்ஸ் என்னம்மா என்னம்மா லக்ஸ் என்னது? யார் இது?
லக்ஸுக்குட்டியும் எல்லாரோடையும் சேர்ந்து ஜாலியாக ஓடி ஆடி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
லக்ஸ் என்னம்மா? அப்படின்னு சாமியை கேளுங்க, பெரிய சாமி.
சர்வா மண்ணில் தான் இவ்வளோ நேரம் தொப்பு தொப்புன்னு ஓடி விழுந்து விளையாண்டுட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவில்லையும் நல்லா இடம் ஃப்ரீயாக இருந்ததும் இங்கேயும் ஓடி வந்து விழுந்துட்டான். நல்ல வேளையாக ரொம்பலாம் அடிபடலை. சத்தம் கேட்டதை பார்த்து நாங்களே பயந்துட்டோம். அழகா க்யூட்டாக சாமி கும்பிட்டுட்டு இருந்தா லக்ஸு. அந்த மேடம் சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்காக இவ்வளோ பேர் பின்னாடி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் நான் வேற லக்ஸு ரீடேக் எடுங்க, நான் நல்லா வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் அவளை நல்லா தொட்டு கும்பிட்டு திருநீர்லாம் பூச சொல்லி வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். நாங்கள் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு தான் சர்க்கரை பொங்கல் செய்வோம்.
ஏன் லக்ஸுக்கு கொடுக்கலையா?
யூஸ்வலாக எப்போவுமே அப்படி தான் செய்வோம்.
லக்ஸுக்கு பொங்கல்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கும் பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
வாங்க வாங்க. அப்பதே எதிர்பார்த்தேன் நான். அதான் அம்மாட்ட சொன்னேன், பாமா சித்தி கால் பண்ணுவாங்களே.
இந்த இலையில இருக்கிற சக்கரை பொங்கல் உங்களுக்காக தான். நீங்களும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா? நாங்கள் செஞ்ச சக்கரை பொங்கல் டிஃப்ரெண்ட்டாக இருந்தனால நிறைய பேர் வந்து எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க.
என்ன எங்களுக்கு சக்கரை பொங்கல் வேண்டாமா?
ஆனால் நாங்கள் இலை வந்து கம்மியாக தான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதனால் அக்கா திடீர்னு போயிட்டு இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கப் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அவ்வளோ எல்லாரும் கொடுத்து முடிச்சாச்சு.
அதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா குட்டீஸ் எல்லாம் எங்களுக்கு அதில் தான் வச்சு தரணும்னு சொல்லிட்டு ஆளுக்கு இன்னொரு பவுலில் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சக்கரை பொங்கல் சாப்பிட்டதே எங்களுக்கு எல்லாத்துக்கும் வயிறு ஃபுல்லாயிருச்சு. நைட்டு அன்னதானமும் நடந்துட்டு இருந்தது. அம்மா, அப்பா, அக்கா எல்லாருமே அன்னதானம் சாப்பிட போயிட்டாங்க. நாங்கள் எல்லாமே உட்காந்து இங்கே கார்ட்டூன் பார்த்துட்டு இருந்தோம்.
சுட்டுருச்சோமா?
கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அன்னதான சாப்பாடை எங்கள் அம்மா கொஞ்சம் டிஃபன் பாக்ஸ்லேயும் வாங்கி வச்சுருந்தாங்க நல்ல வேளைக்கு. அதை எடுத்து எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
பொம்மை போடுமே.
நல்லா இருக்கா? இவ்வளோ நேரம் பொம்மை படம் தானம்மா பார்த்துட்டு இருந்தேன். ம்
ரெண்டக்கம் போயிட்டாங்க.
ம் இந்த வந்துட்டா பாரு.
போக போக கொஞ்சம் பரவாயில்லாமல் கூட்டம் வந்துட்டே இருந்தது. அதனால் நாங்களும் அங்கே பயப்படாமல் ஸ்டே பண்ணிட்டோம். திருச்செந்தூருக்கு போனோன்னா இன்னமும் டிராஃபிக்காக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. Part 1 வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் திருச்செந்தூரில் panguniuthram அன்னைக்கு எவ்வளோ டிராஃபிக் இருந்ததுன்னு சொல்லிட்டு. அதுவும் சண்டே வேறையா ரொம்ப ரொம்ப டிராஃபிக்காக இருந்தது. அப்போ வந்து டைம் ஒரு 10 அரவுண்ட் இருக்கும். இன்ன வரைக்கும் பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க பாருங்க. நாங்கள் வழக்கமாக powrnami அன்னைக்கு திருச்செந்தூரில் போய் ஸ்டே பண்ணுவோம். ஆனால் இந்த powrnami க்கு வந்து பங்குனி உத்திரமும் சேர்ந்து வந்தனால, அதுவும் டிராஃபிக்கும் சேர்ந்து வந்தனால எங்களால் திருச்செந்தூருக்கு போக முடியலை. ஸோ இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாகவே இங்கேயே ஸ்டே பண்ணிடலான்ட்டு இங்கே இருந்துட்டோம்.
நீ தானே போய் சண்டே சண்டேன்ட்டு அடிக்க. Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday. ஐயோ, அடிச்சு விட்டுட்டாங்க என்ன.
சர்வா அக்கா விளையாடட்டுமா?
நாங்க வேற வேற போட்டோ எடுங்க.
வா. ம்
Sunday, Sunday, Monday, Tuesday, Wednesday. ஐயோ, Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday.
நாங்கள் சண்டேயே போய் பங்குனி உத்திரத்துக்கு பொங்கல்லாம் விட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தனால மண்டே நடந்த பாட்டு கச்சேரி எதுவுமே எங்களால் பார்க்க முடியல, மிஸ் பண்ணிட்டோம்.
Saturday.
பூவரசங்காட்டுக்குள்ள நன்னே நன்னானேடி புல்லரிக்க வந்துடடி
குட்டீஸ்க்கெல்லாம் தூக்கமே வரலை. ஒரு 11, 11:30க்கு மேலே தான் ஒரு ஒருத்தராக தூங்க ஆரம்பித்தாங்க. இந்த வியூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அழகாக படுத்துக்கிட்டே நிலா பார்த்துட்டே தூங்கிட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அன்னைக்கு ஃபஸ்ட் டைமாக தண்டபத்தில் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங் ஒரு 5 o'clock எனக்கு முழிப்பு தட்டுச்சு. எந்திரிச்சு பார்த்தா அங்கே ஒரு அண்டா நிறையா சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் குளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. என்னடா இருட்டாக தான் இருக்குது, மணி எத்தனையா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒரு 5 o'clock around இருந்தது. வரிசையாக ஒவ்வொருத்தரையாக எழுப்பி விட்டு வெளிச்சமாகறதுக்குள்ளே எந்திரிச்சு நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு எந்திரிச்சு எல்லாரும் ரெடி ஆகிட்டோம். சர்வா நல்லா தூங்கிட்டு இருந்தான். சரி அவனுக்கு ட்ராவல் அந்த அளவுக்கு ஒத்துக்காது, தூங்குற வரைக்கும் நல்லதுன்னு அவனை அப்படியே தூக்கி போட்டு கொண்டு போயிட்டோம். அக்கா வீட்டுக்கு போனதும் முழிச்சு பார்த்துட்டான். கொஞ்ச நேரம் அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு இருந்தான். அப்படியே தூக்க கலக்கத்திலே தான் இருந்தான்.
எதுக்குமா அழுத?
மறுபடியும் எல்லாரும் ரிட்டன் கிளம்புனதும் திருப்பியும் நல்லா தூங்கிட்டான்.
எதுக்கு அழுத? வேன் சத்தம் கேட்டுச்சு.
நீங்க வந்து பா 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 பா.
இன்னும் வரியா அம்மா வீட்டுக்கு? வரியா? வரியா வரலையா? கதை போட்டுங்க போவோம்.
டக்குன்னு கிளம்புங்க.
நேராக எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு அக்ஷிதா தன்ஷிதாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்கு போயாச்சு.
லக்ஷினி வரியாமா?
சரிம்மா வரல.
சித்தி கூட வாம்மா.
அம்மா இப்போ.
குட்டீஸ் 2 பேருக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. ஸோ அம்மம்மா வீட்டுக்கு நாங்களும் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட அப்படியே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. சர்வாக்கு இங்கே அட்வைஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் அக்கா பொண்ணுங்க 2 பேரும் எங்கள் வீட்டுக்கு வர போகிறாங்க. இவன் வந்து அவங்க 2 பேரையும் போட்டு துரத்தி ரொம்ப அடிச்சுலாம் விளையாண்டுட்டு இருந்தான். அதனால என் பிள்ளைகளை அடிச்சிடாதப்பா, பிள்ளைகள் தாங்காது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்னோட ஃபர்ஸ்ட் அக்கா. இப்போது எக்ஸ்பெக்டிங் பாய் பேபி ஜூனில் ரிலீஸ் ஆவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். லக்ஸு பாப்பாவையும் அப்படியே கடத்தி கொண்டு போயிடலான்னு பார்த்தோம். அவள் வந்து நான் குட்டி பாப்பா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. இன்னும் ஒரு வருஷம்தான், அடுத்த வருஷம் அடுத்த குட்டி பையன் வந்துடுவான்.
லக்ஸு டாட்டா.
அதுக்கப்புறமா இவளை அப்படியே அழகா தூக்கிட்டு போயிடலாம். எங்கள் அக்கா டாட்டா சொல்லும் போது முகத்தில் அப்படியே ஒரு ஆனந்தம், இவங்க 2 பேர்கிட்ட இருந்து எனக்கு ரிலீஸ் கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லி. சர்வா வந்து எங்கள் ரெண்டாவது அக்காவோட மூத்த பையன். அவனை நாங்கள் லாஸ்ட் வீக் சென்னை போனப்போ தூக்கிட்டு வந்துட்டோம். அந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். ஏர்லி மார்னிங் ட்ராவல் கூட ரொம்ப அழகாக இருக்குது.
புதியம்புத்தூருக்கு.
அப்படியே அரகுற தூக்கத்தோட இயற்கை காட்சிகளை பார்த்துட்டே போகிறதுக்கு. ஆனால் டிரைவிங் பண்ணுற எங்கள் அப்பாவுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். போகிற வழியில் அப்படியே ஆத்தூர் மணி ஹோட்டலில் ஸ்டாப் பண்ணிட்டு காஃபி வடை எல்லாமே வாங்கி குடிச்சிட்டு போனோம். சர்வா அப்பையும் முழிக்கவே இல்லை. அவன் முழிச்சானா எங்கே வடை கேட்பானே, எப்படி அவனை அதுக்கப்புறமா ஊர் வரைக்கும் கொண்டு போக போகிறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஏன்னா அவனுக்கு வாமிட் வந்துடும். ஆனால் அவன் தூங்கி முழிக்கலை, நல்லா தூங்கிட்டே தான் இருந்தான். எங்கள் ஊர்கிட்ட போகிறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ்க்கு முந்தி தான் தூங்கி முழிச்சான். முழிச்சதும் நல்லா தெளிவாயிட்டான். புல்லட்டு பாட்டு போட்டு ஒரே டான்ஸாக தான் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது. Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.